பார்க்கலாம். கபடி பாடணும். சடுகுடு சடுகுடு. ஒன்றும் இல்லையே சவுண்டு. கேக்குதா? அப்போ ஓகேண்ணா. நல்ல வேலை பெஸ்ட் ஆஃப் த்ரீ வைக்கல. இவங்க அவுட்டே ஆக மாட்டாங்க மாதிரி யாருமே. ஒரே மேட்ச் தான், ஃப்ரெண்ட்லி மேட்ச், ஜாலியாக விளையாடுங்கண்ணா. ஜெயிக்கணும்ல விளையாடுவீங்க. ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக, என்டர்டைன்மெண்ட்கான விளையாடுங்க. ஆ okay okay. Ah out, free out, free out. Okay அப்படியே விட்டுரு. ரைடரு வைஷ்ணவி.
சரி, வைக்கிறேம்மா, பேச வைக்கிறேன்.
நோ.
அண்ணே வேணா அண்ணே, ஒன்று போதும் அண்ணே, கம்முனு வேணா அண்ணே, வேணா அண்ணே, வேணா அண்ணே, ரிஸ்க் அண்ணே. நான் ஒன்றே போதுண்ணா, த்ரீலாம் வேணாண்ணா, வேணாண்ணா, ஒன்றே போதுண்ணா.
நல்லா பாடுங்க.
சரி, கேட்குறமா கேட்குறமா, கண்டிப்பாக கேட்குறமா.
அண்ணே உங்களுக்காகலாம் வைக்க மாட்டாங்க, கம்முன்னு இருங்க.
வா வா கல்யாணம், வா வா கல்யாணம்.
Good raid, good raid.
One out.
Raider out. வீட்டு கொடு மேடே. கபடி கபடி.
எங்கக்கா வராங்க?
ஏமலத்தாக்கு அவுட் ஆக போறியா? நீயே சொல்லிட்ட போ. ரைடர் ஜெயஸ்ரீ ரைடர். ஆ அப்படிதான் அப்படிதான். இப்படி ஓடியாந்து அப்படி போனோம். ஆ.
வாமா ரம்யா, வாமா.
அக்கா சாதாரண ரைடர் கிடையாது, அசால்ட்டா இருக்காதீங்க. நெருப்பு மாதிரி இருக்கும் அவங்க ரைடரு. கில்லி விஜய் பாத்துறீங்களா? இப்ப பாருங்க, சொன்ன உடனே பாத்தீங்கன்னாங்க, அத பாருங்க, இது விஜயோட ஸ்டைல் தான்.
அவ்வளவுதான், போடு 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 போடு.
2 நாள் ஆனாலும் வீட்டுக்கு போக மாட்டான் பொழுது.
ஓடுக்கா ஓடுக்கா. ரைடர் ரைடர் உஷா.
அது அங்க வாசலே ஓடி வந்துடும் வெளியா. வா பத்தக்கா வாங்க.
சரசக்கா சடுகுடு சடுகுடு சொல்லுங்க.
சவுண்ட் வர பாருங்க.
ஐயோ மிஸ் பண்ணிட்டியாக்கா. பார்க்கலாம். Right out. சபாஸ் சபாஸ், பொறுமையா பொறுமையா, அவ்வளோலாம் ஆசை வேணாம். ஓடுறாங்கன்னா விட்டுருங்க. அவங்களே எப்பயோ நான் பாரு, எப்பா பாருங்க, நெருப்பு வருது, நெருப்பு. கை சுத்திட்டாங்க பாருங்க. கில்லி விஜய் லாஸ்ட் ஃபைனல் டச்ல கை சுத்தினார் பாரு, அந்த போஸ் அது.
ஏறு ஏறு.
சபாஸ் ரைடு. ஈ ஓட்டியாச்சு. போ போ அப்படி தூரமா. நீங்க யாரும் விட மாட்டீங்க அவங்கள. அவுட்டு, ரைட் அவுட். ஐயோ கையே கம்ம மாதிரி சுத்துமா பாப்பா. அடி போடுங்க அப்படின்னு மாதிரி. உன் பேரே இப்ப பாருங்க பாங்க. இது பாண்டி ஆட்டம் ஆடும்போது நாங்க பாடு பாடு நல்லா பாடு. ரெண்டு பேரும் அவுட்டு. Good right.
அண்ணே, ரம்யா பிரைஸ் ஒன்று உங்களுக்கு குத்துறேன், எடுத்துங்க. வின்னிங் பிரைஸ் ரம்யா பிரைஸ் உங்களுக்கு குத்துறேன், அம்மு பிரைஸ் உங்களுக்கு குத்துறேன். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வாங்கிங்க.
சவுண்டு கூட.
டைம் பாராயிடும் அண்ணே.
மூணு பேர் ஒண்ணா சேரு, மூணு பேர் ஒண்ணா சேரு. வா, அவுட்லாம் வந்துரு. ஆமா உஷா. டைம் அது. விட்டுரு விட்டுரு. அம்மா ஜெயா வாமா.
சபாஸ் சபாஸ்.
ஜெயா வாமா, ஜெயா. இல்ல ஜெயா வாப்பா. ஜெயா போயிடு.
லாஸ்ட் ரைடா? அம்மாவா பொண்ணா? அம்மாவா பொண்ணா? ஏய், என்கிட்ட வராத. உன் பேச்சு நான் வரல, என் பேச்சு நீ வரக்கூடாது. ரெண்டு பேருக்கும் பேச்சு தான். இது என்கிட்ட வரியா? அம்மா தான் வெற்றி.
வின்னிங் ரம்யா டீமா?
வெற்றி.
என்ன பண்ணலாம், ஒண்ணு என்ன பண்ணலாம், ஒண்ணு ஒரு வயசு ஒரு மணி 4:10.
வின்னு.
ஃபினிஷ், போதுண்ணா.
யார் வின்னரு?
பெஸ்ட் ஆஃப் த்ரீ வேண்டாம்.
வின்னர் நேம் சொல்லு.
வெற்றி பெற்ற அணியினர் அம்மு அணியினர். அணியிலே எல்லாரும் வெற்றி.
<laughs>